வைங்கக்கா, போங்கக்கா.
ஏய், நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் பார்க்கணும். இல்ல பக்கத்துல இருக்கவங்க குப்பை போட்டு போயிடுவாங்க. நம்ம வீடுல.
முடியாது, நான் எதுக்கு பெருக்கணும்?
அப்படிலாம் பேசக்கூடாது எஸ்தர், கீழ்ப்படியணும் எல்லாருக்கும்.
நான் கீழ்ப்படிய மாட்டேன்.
கீழ்ப்படியலன்னா நீ எப்படின்னா போ.
என்னடா எப்படிக்கிற?
ஏதோ போதுடா வாழ்க்கை.
ம் அப்புறம் பாத்தியா அவனை நேற்று முந்தா நேற்று சந்தோஷ?
யார்? ஆ, பார்த்தேன் பார்த்தேன், சுற்றினு இருந்தான்.
ஆ.
இது கால். ஹலோ.
ஹலோ.
ஆ, சொல்லுங்கள். யார்?
தம்பி, நான் உன்னுடைய சபை பாஸ்டர் டேனியல் பேசுகிறேன்ப்பா.
ஆ ஆ சொல்லுங்கள் பாஸ்டர்.
அப்பா, நான் உன்னுடைய சபையினுடைய பாஸ்டராக இருக்கிறேன், ஊழியக்காரனாக இருக்கேன். என் நம்பரே உனக்கு தெரியலையாப்பா?
இல்லை, சேவ் பண்ணல, மறந்துட்டேன்.
சரிப்பா, பரவாயில்ல. நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உன்னுடைய இருதயத்தில் சேவித்துக் கொள்ளு. இன்றைக்கி சாயந்தரம் இந்த நம்முடைய சபையில் வாலிப கூட்டம் இருக்குப்பா. நீயும் உன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் கலந்து கொள்ளும்படியாக கேட்குறோம்ப்பா. அன்போடு வாங்க எல்லாரும்.
ஆ ஆ சரி, கூப்பிட்டுன்னு வரேன்.
இந்த காலத்து பசங்களை பார்த்தீங்களா, தன்னுடைய ஊழியக்காரனுடைய மொபைல் நம்பரே அவங்க சேவ் பண்ணி வைக்கிறதில்ல, அன்னோன் நம்பராக வைத்து கொண்டு இருக்காங்க. எவ்வளோதான் மோசமான உலகமாக கெட்டு போயிருக்கிறது.
ஏய், யார்ரா ஃபோனில் சும்மா?
பாஸ்டர் அவர் கூப்பிட்றாரா சர்ச்சுக்கு.
என்ன இப்போ போக போறியா? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, வெளியே வர மாட்ட. ஆடி அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு வருவ.
என்ன பண்ணலாம் சொல்லு, போட்டா வேணாமா?
சர்ச்சுக்கெல்லாம் போகலாம், சும்மா மீட்டிங்லாம் எங்கேயாச்சும் ஒரு நாளைக்கு சர்ச்சுக்கு போகலாம். இப்போ வா, மூவி டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டு படத்துக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, சுகேஷ்லாம் வரான்.
வா, அப்படியே பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஆ வா போகலாம் வா.
வாடா.
என்ன எல்லாம் அமைதியா உட்காந்துருக்குங்க? நடக்கக்கூடாது ஏதோ நடந்து விட்டது போல. எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காந்துருக்கீங்க. யார் தான் என்ன பண்ணாங்களோ தெரியல.
அக்கா அக்கா அக்கா, என்னாச்சுக்கா?
அதெல்லாம் என்ன, நடக்கக்கூடாது ஒன்று நடந்துச்சு.
அக்கா, என்ன எதை பத்தி பேசுறீங்க? ஒரே கன்ஃபியூஷனா பேசுறீங்க ரெண்டு பேரும்.
ஆமா, நடக்கக்கூடாது ஒன்று நடந்துச்சு. இங்க உட்காந்துருக்கவங்க யாரோ தான் ஏதோ பண்ணிட்டாங்க. யார் பண்ணாங்கன்னே தெரியல.
இவங்க எல்லாருமா? ஆமா, இவங்க எல்லாம் ஒரு மாதிரியா உட்காந்துருக்காங்க.
பாரு, அவங்கள பாரு, எல்லாம் ஒரு ஒரு மாதிரியா உட்காந்துருக்காங்க. இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
நீங்க தான் பண்ணியிருக்கீங்க.
என்னக்கா இவங்க எல்லாம் எப்படி சொல்றாங்க? சரி விடுங்க, நம்ம பாத்துக்கலாம்.
நடக்கக்கூடாது ஏதோ நடந்து விட்டது போல.
என்ன அது, என் வீட்டுக்கிட்ட ஒரே கூட்டமா இருக்கு, என்னன்னு தெரியலையே. வா ஆஷா, போய் கேட்போம்.
போலாம். நடக்கக்கூடாது ஒண்ணு நடந்துச்சு. நான் படிச்சேன், நான் படிச்சேன், நான் படிச்சேன், நான் படிச்சேன்.
என்ன
அதுதான் என்ன படிச்ச?
அவரு அவரை கொலை பண்ணிட்டாங்களா?
கொலையா?
ஆமா, கொலை பண்ணிட்டாங்களா?
யார் யாரும்மா கொலை பண்ணா?
அவரை கொலை பண்ணி ரத்தம் ரத்தமா வந்துச்சாம்.
என்
கை ஆமா, கையில ஆணி, கால்ல ஆணி, எல்லாத்துலயும் ஆணி. எனக்கு அப்படியே தலைலாம் சுத்துது, மயக்க மயக்கமா வருது.
என்னம்மா என்னம்மா நீ கொலைன்ற ரத்தம்ன்ற ஒண்ணுமே புரியலையே.
ஐயோ.
அக்கா, எனக்கும் மயக்கம் வர மாதிரி இருக்குக்கா.
ஐயோ, என்னாச்சு?
அங்க வெள்ளை சட்டை போட்டு ஒரு ஐயா வராரு, அவர்கிட்ட கேட்போம் வாங்க.
கேப்போம் கேப்போம். ஐயா ஐயா ஒரு நிமிஷம் இங்க வாங்க. இதோ இந்த பாப்பா இல்ல ஒரே ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கா. ர- தலையில முழுகு ரத்தம் ரத்தம் வருது, கையில ஆணி ரத்தம், கால்ல ரத்தம் சொல்லி ஏதோ ஏதோ சொல்றா. எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ கையில ஏதோ தான் இருந்துச்சு.
அப்படியாம்மா? இதை காமிக்க பார்க்கலாம். ஆமா, மெய்யாகவே நீங்க மட்டும் கொலை செய்யலம்மா. இங்க உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்களே இந்த ஜனங்க மட்டும் கொலை செய்யல, நானும் கூட இதுக்கு உடந்தாளே. பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, வாசிங்க. யோவான் எழுதிய சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க. இதனுடைய அர்த்தம் அதாம்மா. ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டினாலே அவருடைய விலாவிலே குத்தினான்.
போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது.
உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. பாத்தீங்களா பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே கொலையுண்டு மாண்டாருங்க. அதை தான் நீங்க வாசிச்சீங்க. இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக உங்களுடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையிலே மரித்தார்.
ஐயா ஐயா நாங்க யாரையும் கொலைலாம் பண்ணல, எதுவுமே பண்ணல. நாங்கெல்லாம் நாங்க உண்டு, எங்க வீடு உண்டு, எங்க நகை உண்டுன்னு இருக்கோம் ஐயா. சமாதான ஆஷா.
ஆமாப்பா.
ஓ, நீங்கெல்லாம் அப்ப யாரும் பாவமே பண்ணலையா?
ஐயோ நான் அந்த கொலை பண்ணல, நான் இல்ல.
ஐயோ, நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கப்பா.
பாவம்னா என்னன்னே தெரியாதுயா.
பாவம்னால என்னன்னு தெரியாதா? இந்த வேதம் சொல்லுகிறதுங்க, பாவம் என்றால் என்ன? கட்டளை மீறுவதே பாவம். கட்டளை மீறுவதே பாவங்க. பிரியமான சகோதரனே, சபைக்கு போகாம சபை நேரத்துல உள்ளே உட்காராம நீ எங்கேயோ உன்னோட அந்நிய சிநேகிதனோட போனியே, அது பாவம் இல்லையா? சகோதரியே, நீ உன்னுடைய அக்காமாருக்கு கீழ்ப்படியாம இருந்தியே, அது பாவம் இல்லையா? இந்த உலகத்தின் மேல, இந்த உலகத்தினுடைய பங்களா, பேராசைகள், அநேக விதமான நகைகள், இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யங்கள் மேல வாஞ்சியா வைத்தையே, அது பாவம் இல்லையா? இது எல்லாமே பாவம் தாங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். இயேசு கிறிஸ்து அவருடைய ரத்தம் தான் நம்ம விடுவிக்க வல்லமை உள்ளதுங்க. இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில சிந்தினாருங்க. அவருடைய முகத்துல உமிழ்ந்தாங்க.
அவமானப்படுத்தினாங்க, ஈட்டி எடுத்து விழாவில குத்துனாங்க. இப்போ நம்ம வாசிச்சோமே, ரத்தமும் தண்ணீரும் பீறிட்டு வந்தது, ஓ நதியை போல ஓடிச்சுங்க. அந்த இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தான் இன்னைக்கு நம்முடைய பாவத்தை கழுவி நம்ம சுத்தப்படுத்துது. நீங்க வாசிச்சீங்களே, யாரையோ கொலை செய்தான்னு சொன்னீங்களே, அந்த கொலை யாருக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்திற்காக என்னுடைய பாவத்துக்காக கொலையானாருங்க, பலியானாருங்க. அவர் சிந்தின ரத்தம் தான் நம்முடைய பாவத்தை கழுவ சுத்தமாக்குகிறது. பிரியமான சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார்.
எ-
நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும், எவ்வளவு கோரமான பாவியா இருந்தாலும் ஆண்டவர் உன் மேல் அன்பு கூறுகிறார்.
எல்லாரும் இவ்- வெளியில இவ்வளோ அழகா பண்ணிட்டு உள்ள இவ்வளோ பாவம் வச்சிருக்கீங்க. தள்ளுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. நீங்களாம் தீட்டு உள்ளவங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளு.
சகோதரத்தே, சகோதரியே, இந்த உலகத்துல எல்லாருமே தீட்டானவங்கம்மா. வேதம் ஒண்ணு சொல்லுகிறது, உனக்கு தெரியுமா? மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் வசனம்.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறது
மனுஷனுக்குள்ளே மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து
எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து ஆ பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வந்து
பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டதனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாதவர்களாகிய இவைகளெல்லாம் உள்ளத்தில் புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
பொல்லாதவர்களாகிய இவைகளே உள்ளத்தில் புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். ஓ சகோதரியே, உன்னுடைய பெருமையினால இவங்க தீட்டுப்பட்டவங்க அல்லம்மா. மனுஷனுடைய இருதயத்துல வந்துதான் இவங்க எல்லாமே தீட்டுப்படுத்துது. இப்பேற்பட்ட தீட்டுப்பட்டா இருந்த இந்த உலகத்துல, சபிக்கப்பட்டு இருந்த இந்த உலகத்துல, மனுஷனால் தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு அருவருக்கப்பட்டு இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து உன்னை நேசித்தது போலதான் இவங்களை எல்லாரையும் நேசித்தார். எல்லாருமே ரகசியமான பாவங்களுடைய தான். இங்க வேணா வெள்ளையும் சொல்லியமா இருக்கலாம், மேல் பார்க்கறதுக்கு சபைக்கு போலாம், பைபிள் வாசிக்கலாம், எல்லாருக்கும் முன்பாக ஜெபம் பண்ணலாம், ஓ ரொம்ப நேரமா முழங்காலிலே இருக்கலாம். ஆனா பிரியமான சகோதரனே, உள்ளுக்குள்ள இருக்கிற பாவத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி போனவங்க. நாமும் கூட அப்படிதான். தீட்டானவர்களை அன்பு கூர்ந்தார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நேசிக்கிறாயா? ஆண்டவர் உன்மேல் அன்பு வைத்திருக்கிறார். ஓ பிரியமான தம்பியே, நீ சபையை விட்டு எங்க வெளியே போனாலும், நீ அந்நிய சிநேகிதனோட பிணைக்கப்பட்டிருந்தாலும் வேதம் உனக்கு புத்தி சொல்லுகிறது, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பங்கே.
பிரியமானவனே, ஆண்டவர் ஆனாலும் உன்னை மன்னிக்கிறார், உன் பாவத்தை மன்னிக்கிறார். ஓ கீழ்ப்படியாமல் உள்ள கீழ்ப்படியாமல் இருக்கிற சகோதரியே, உன்னை கீழ்ப்படியும்படியாக ஆண்டவர் அன்பு கூறுகிறார். இந்த உலகத்தின் மேல் வாஞ்சியா இருக்கிறவர்களே, வேதம் சொல்லுகிற ஒரு மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை அவனுக்கு என்ன லாபம்?
நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
அவன் சொல்றான், அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ஓ என் ஆத்துமாவே, புசித்து குடித்து பூரிப்பாரு, சுகமாரு, அநேக நாட்களுக்கு நான் உனக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கேன், எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கிறேன். பிரியமான சகோதரனே, இந்த கூட்டத்தை முடிஞ்சு நீ போகும்போது ஒரு தீர்மானத்தோட போ. என்ன தீர்மானம் தெரியுமா? ஆண்டவரே, இனிமேல் நான் இந்த மொபைல் ஃபோனை நான் தொடமாட்டேன் தகப்பனே. இந்த மொபைல் ஃபோன் என்னை என்ன பண்ணுது? அடிமையாக்குது. இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் பலவிதமான காரியங்கள் என்னை உம்ம கிட்ட இருந்து பிரிக்குது தகப்பனே. நான் இன்னைக்கோடு விடுறேன்னு ஒரு தீர்மானத்தோட போ. பிரியமான சகோதரனே, இங்க இருக்கிறவங்க யாரெல்லாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க? ஸ்டேட்டஸ்னா என்ன தெரியுமா? ஸ்டேட்டஸ்னா மேன்மை. அந்த மேன்மை யாரை குறித்து வைக்கணுங்க? சங்கீதக்காரன் சொல்கிறான், சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டும். ஸ்டேட்டஸ் வைக்கிற பிரியமான சகோதரனே, வாலிப தம்பிய தங்கைமாரே, இயேசு கிறிஸ்து நாமத்தை வைங்க. இயேசு கிறிஸ்து உனக்காக பாவத்துக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்ற ஸ்டேட்டஸ் வைங்க. வசனத்தை தவிர வேற எதுவுமே ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க. இந்த சின்ன மொபைல் போன் உன்னை பாவத்துக்குள்ள அடிமையாக்கும். இந்த சின்ன மொபைல் போன் இயேசு கிறிஸ்துடைய வருகையிலிருந்து உன்னை தூரப்படுத்தும். இந்த சின்ன mobile phone, Facebook, Twitter, Instagram எல்லாமே உன்னை அழிவுக்கு நேராக கொண்டு போறோம். பிரியமான சகோதரனே, இன்னைக்கே தீர்மானம் பண்ணு. உன்னுடைய முடி நீ சை, உன்னுடைய கட்டிங் தேவனுக்கு பிரியமா இருக்கணும். உன்னுடைய பார்வை தேவனுக்கு பிரியமா இருக்கணும். பிரியமான சகோதரனே, நீ போட்டுக்கொண்டிருக்கிற உடை தேவனுக்கு பிரியமா இருக்கணும். தேவனுக்கு பிரியமில்லாமல் அவருடைய அவரை துக்கப்படுத்துகிற எல்லா காரியமுமே உனக்கு மரணத்தையும் தேவனுடைய சாபத்தையும் உண்டாக்கும். ஆனால் அன்புள்ள தேவன் என்ன சொல்றார் தெரியுமா? இன்றே மனம் திரும்பு, இன்றே ரட்சணிய நாள், இதுவே அனுகிரக காலம். ஆண்டவர் ரெண்டு கைகள் விரித்து கேட்கிறாங்க. அவருடைய ரெண்டு கையில ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய காலில் ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்குது, ஈட்டியால் எடுத்து விழாவில குத்துறாங்க, ரத்தமும் தண்ணீரும் பீறிட்டு வருது, முகத்துல உமிழ்ந்தாங்க, அவருடைய சிரசின் மேல் முற்கிரீடம் வைக்கப்பட்டது. எல்லாமே எனக்காக உனக்காக தான். பிரியமான சகோதரனே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றே ஏற்றுக்கொள். உன்னுடைய சிறு இருதயத்துக்குள்ளாக அவரை ஏற்றுக்கொள். பிரியமான பிள்ளைகளை, நீங்களும் பாவரிக்கை செய்றீங்களா? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா?
விசுவாசிக்கிறோம் ஐயா.
இயேசு கிறிஸ்துவ பாவத்தை மன்னித்தார் என்று விசுவாசிக்கிறீங்களா? இன்றே போ, நீங்க பாவரிக்கை செய்யுங்க. இயேசப்பா, ஏசப்பா, நான் ஒரு பாவி ஆண்டவரே.
ஏசப்பா,
நான் ஒரு பாவி ஆண்டவரே.
என்னுடைய பாவத்தை உங்க ரத்தத்தால கழுவும்
என்னுடைய பாவத்தை
உங்க ரத்தத்தால கழுவு.
ஆண்டவரே.
ஆண்டவரே,
இனிமேல் இந்த மொபைல் போனுக்கும்
இனிமேல் இந்த மொபைல் ஃபோனுக்கும் இந்த இன்ஸ்டாகிராமுக்கும் இந்த உலக
இந்த இன்ஸ்டாகிராமுக்கும் இந்த உலக வழிபாடுகளுக்கும் நான் தூரமாகுகிறேன் தகப்பனே. என்னுடைய மொபைல் போனிலே
என்னுடைய மொபைல் ஃபோனில்
இந்த உலக பிரகாரமான காரியங்கள் இருக்காது ஆண்டவரே. என்னுடைய மொபைல் போனிலே ஆண்டவரே உம்மை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன்.
என் ஃபோனில்
எனக்காக நீ ரத்தத்தை சிந்தினீர்
எனக்காக நீ ரத்தம் சிஸ்டர்.
ஆண்டவரே. நான் உமக்காக என்ன செய்ய ஆயத்தமா இருக்கிறேன்
நான் நான் என்ன செய்ய
ஆண்டவரே? என்னுடைய பாவத்தை மன்னியும். உம் ரத்தத்தினால் என் பாவத்தை கழுவி சுத்தம் பண்ணும்.
உங்கள் ரத்தத்தை
என்னுடைய பலவீனங்களை மன்னியும் ஆண்டவரே.
என்னுடைய பலவீனங்களை
இன்றே நான் தீர்மானம் எடுக்கிறேன். இந்த உலகத்திற்கும் ஆண்டவரே நான் மரித்தவனாயிருக்கிறேன்.
இந்த உலகத்துக்கு நான் மரித்து
நான் இன்று முதல் கிறிஸ்து பிள்ளையாக நான் ஜீவிக்கிறேன்.
கிறிஸ்து பிள்ளை
உலக காரியங்கள் என்னை விட்டு விலக போயின. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான்.
அவன் புது சிருஷ்டி,
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம்
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
ஆமென்.
ஆமென்.
கைகளில் கால்களில் ஆணிகள் கடவ கடுமுள் மூடி பொன் சிரசில் சூடிட. கைகளில் கால்களில் ஆணிகள் கடவ கடுமுள் மூடி பொன் சிரசில்
கடும் சிரசில் சூடிட கந்தையும் நிந்தையும்
வேதனையும் சகித்தார். சொந்தமான ரத்தம் சிந்தினார் உனக்காய். கனிவுடன் உன்னை அழைக்கின்றாரே. கனிவுடன் உன்னை அழைக்கின்றாரே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமோ, தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமோ, கோர குருசில் சுமந்து தீர்த்தார். காயங்களால் நீ குணமடைய வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாறிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாறிட்டாலும், உலகமும் மாமிசமும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இன்றே ஒரு தீர்மானம் செய்து கொள். ஆண்டவரே, இனிமேல் நான் உமக்காக நான் ஜீவிக்கிறேன் தகப்பனே. உலக வழிபாடுகளுக்கு நான் மரிக்கிறேன், பாவத்துக்கு செத்து நான் நீதிக்கு பிழைக்கப் போகிறேன் தகப்பனே. இந்த வாலிப கூட்டத்திலே நான் இங்கிருந்து செல்லும் போது இயேசு என்னுடனே நீர் வாரும் தகப்பனே. என்னுடைய உள்ளத்திலே நீர் வாரும், என்னுடைய இல்லத்திலே வாரும், என்னுடனே நீ வாரும் ஆண்டவரே. இத்துடனே என்னுடைய பழைய மனுஷன் அழிந்து போகிறான் என்ற ஒரு தீர்மானத்தோடு போ. கர்த்தர் தாமே உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Praise Lord.
Praise.